Hi, it's me Madhavan K S. இந்த வீடியோ ஆரம்பிக்க போகிறதுக்கு முன்னாடி முக்கியமாக உங்ககிட்ட ஒன்று சொல்லி ஆகணும். இந்த வீடியோ டெஃபினட்டாக உங்களோட ஸ்கூல் மெமரிஸ் எல்லாம் ரீகலெக்ட் பண்ணுற விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா கல்வி இன்டர்நேஷனல் பப்ளிக் ஸ்கூல் இருக்குது. இந்த ஸ்கூலுக்கு தான் இன்னைக்கு வந்து நம்ம லைவ் விசிட் வந்திருக்கோம். இந்த ஸ்கூலோட சேர்மன் டாக்டர் செந்தில்குமார் அவரை தான் வந்து நம்ம மீட் பண்ண வந்திருக்கோம். அவர்கிட்ட முக்கியமாக என்னென்ன கேள்விகள் கேட்க போறோம்னா வந்து எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட கேள்விகளும் கேட்க போகிறோம். அதையும் தாண்டி எஜுகேஷனை விட விளையாட்டு ஒரு ப ஒரு மாணவருக்கு எவ்வளோ தூரம் முக்கியம் அப்படின்றதும் நம்ம கேட்க போகிறோம். மொத்தமாக இந்த வீடியோ ஒரு ஃபன் பேக் வீடியோவாக இருக்க போது, எஜுகேட்டிவ் வீடியோவாகவும் இருக்க போது, இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவாகவும் இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளை இன்வைட் பண்ணுறதுக்கு டாக்டர் செந்தில்குமார் சாரே வந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்ட் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
Okay,
எங்கள் ஸ்கூலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆனந்த விகடன் குழுமத்துக்கும் என்னோட ரொம்ப நன்றி.
thank you sir. Sir, நான் இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும்போதே ஃபஸ்ட்டு சொன்னதே வந்து ஸ்கூலை சுற்றி இருக்க அட்மாஸ்பியர், அந்த நேச்சர், மலை இருக்குது, வயல் இருக்குது அப்படின்னு. இதுக்கு நடுவில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுக்கும் விளையாடுறதுக்கும் எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றது பார்க்கும்போதே தெரியும் சார். இந்த இடம் எப்படி சார் அமைஞ்சது ஃபஸ்ட்டு?
என்னோட நேட்டிவ் வந்து மதுரை டிஸ்ட்ரிக்ட் சோழவந்தான் பக்கத்தில் நாச்சிகுளம்ன்ற கிராமம் தான் என்னோட நேட்டிவ். கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நான் வந்து அங்கே தான் படித்தேன். நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் டு எயித் வரையும் அங்கே படித்தேன். அப்புறம் வந்து நைன்த் அண்ட் எயித் வந்து நான் ஏசி ஸ்கூலில் படித்தேன் மதுரையில். அப்புறம் again nine nine and ten வந்து நான் பாண்டியராஜபுரம் ஸ்கூலில் படித்தேன். திரும்ப எகெயின் லெவன் அண்ட் டுவெல் வந்து நாச்சிகுளத்தில் தான் திரும்ப என்னோட டுவெல்த் வந்து முடித்தேன் நான். ஸோ எனக்கு ரொம்ப நாள் ஆசை எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு international school வந்து பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஃபோர்டபுள் காஸ்ட்டில். கல்வியோட இதே பார்த்தீங்க அப்படின்னா இனி சர்வதேச கல்வி சாமானியர்களுக்கும் அப்படின்றது எங்களோட டேக்லைன் ஆக்சுவலாக. அதுக்கேற்ற மாதிரி இங்கே இருக்கிற பீப்புள் நல்லா ஸ்ட்ராங்காக டெவலப் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இதை நான் இந்த இடத்த நாங்கள் சூஸ் பண்ணோம்.
ஓகே,
பட் இதை நல்லா டெவலப் பண்ணிகிட்ருக்கோம்.
எந்தெந்த ஊர்ல இருந்து சார் நம்ம ஸ்கூலுக்கு வராங்க? ஏன்னா பேரே வந்து இன்டர்நேஷ்னல் பப்ளிக் ஸ்கூல்னு இருக்கு.
மதுரை டிஸ்ட்ரிக்ட் பொறுத்தவரை ஒரு ஸ்டூடெண்ட் ஹையஸ்ட்டாக ட்ராவல் பண்ணி படிக்கிற ஒரே ஸ்கூல் வந்து இந்த ஸ்கூல் தான்.
ம்
மதுரையிலேருந்து மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வராங்க ஆக்சுவலாக. இது போக வந்து சென்னையிலேருந்து ஒரு பதினஞ்சு பேர் படிக்கிறாங்க, ஹரியானாலேருந்து படிக்கிறாங்க, டெல்லியிலேருந்து படிக்கிறாங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, கோயம்புத்தூர், இந்த மாதிரி வேரியஸ் டிஸ்ட்ரிக்ஸ், பாண்டிச்சேரி, எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்துமே இங்கே வந்து படிக்கிறாங்க. ரெசிடென்ஷியலும் இங்கே இருக்கனால ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்துமே இங்கே வந்து படிக்கிறாங்க.
ஆ இல்லை, அதுதான் நான் முக்கியமாக கேட்கணும்னு வந்தேன்.
எஸ்,
ஏன்னா வெளி மாவட்டங்கள்லேருந்து வெளி மாநிலங்கள்ல இருந்துலாம் பசங்க வந்து படிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு இங்கே தங்கும் வசதிலாம் எப்படி சார் இருக்கு?
டூ தௌசண்ட் நைன்டீனில் தான் அந்த ஸ்கூல் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம், ரைட், எஸ்டாப்ளிஷ் பண்ணோம். டூ தௌசண்ட் நைன்டீன் அப்போ என்ன ஆச்சுன்னா ஒரு எயிட் மந்த்ஸ் ரன் பண்ணோம். அப்புறம் கோவிட் வந்துருச்சு, உங்களுக்கு தெரியும். ஒன் இயர் தான், இப்போ தான் டுவெல் மந்த்ஸ் நம்ம கம்ப்ளீட்டே பண்ணியிருக்கோம். ஓவரால் அந்த ஸ்கூல் வந்து லைவாக ஃபங்க்ஷன் ஆனது ஒரு டுவெண்ட்டி மந்த்ஸ் தான் இருக்கும், அவ்வளோதான்.
ஒன் இயர்.
முன்னாடி ஒரு எயிட் மந்த்ஸ், இப்போ ஒரு ஒன் இந்த ஒன் இயர் தான் ஃபஸ்ட் இயர் எங்களுக்கு. நாங்கள் வாங்கினதுலேருந்து இந்த ஸ்கூலோட இன்ஃப்ரா தொடர்ந்து நாங்கள் டெவலப் பண்ணிட்டே தான் இருக்கோம்.
ம்
நைன்டீன்லேருந்து இப்போ வரையும் டெவலப் பண்ணிட்டே தான் இருக்கோம். பட் இன்னும் கொஞ்சம் நிறையா ஒர்க் முடியாமல் தான் இருக்குது.
ஓகே.
பட் கீப் ஆன் நாங்கள் டெவலப் பண்ணிட்டே இருக்கோம். மேக்ஸிமம் இன்னும் ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸில் நாங்கள் பிளான் பண்ண மாதிரி எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சருமே இதை பண்ணிடுவோம் ஆக்சுவலாக.
ஓகே. மாணவர்களுக்கு வெளி மாநிலங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து வரவங்களுக்கு வந்து அந்த ஹோம் சிக் அப்படின்ற ஒரு ஃபீலிங் வரும். அவங்களுக்கு என்னென்ன முறைகள் இருக்கு சரிங்க?
ஸோ ஃபஸ்ட்டு வந்து இங்கே வந்தோம் அப்படின்னா இந்த ஆம்பியன்ஸே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளசன்ட் மெமரிஸ் கொடுக்கும். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு நல்ல ஒரு அதில் தான் உள்ளே வருவாங்க. அடுத்து அதுமாதிரி இங்கே எஜுகேஷன் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக கல்வி பொறுத்தவரை என்ன அப்படின்னா basically we are the technology company. பார்த்தா இப்போ நாங்கள் வந்து நிறைய ட்ரைனிங் சென்டர்ஸ் இந்தியா ஃபுல்லாக ரன் பண்ணுறோம்.
ம்.
ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸ் எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் கம்பெனிஸ் கூட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். Start from Microsoft, Oracle, Adobe, Cisco, Corel, இந்த மாதிரி எல்லா கம்பெனிஸ் கூடயும் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு டெக்னாலஜி எங்களுக்கு முக்கியமான விஷயமா இருக்கும். கல்வியை பொறுத்தவரை எல்லா கிளாஸ் ரூம்லேயுமே ஸ்மார்ட் போர்டு இருக்குது ஆக்சுவலாக. அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ரொம்ப வந்து அகாடமிக்ஸ் ஸ்ட்ராங்காக என்ஷூர் பண்ணுவோம், அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணுறோம். இந்த வருஷம் கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம டிஸ்ட்ரிக்ட் நம்ம தான் தேர்டு ஆக்சுவலாக இந்த வருஷம் டுவெல்த்து இதான் எங்களுக்கு ஃபஸ்ட் பேட்சும் கூட.
ம். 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 ம்.
அதுமாதிரி வந்து இங்கே இருக்கிற ஒரு பையன் கீர்த்திகுமார், ஓவியா ஆனந்தின்னு ஒரு பொண்ணு தான் டிஸ்ட்ரிக்ட் தேர்ட் வாங்கியிருக்காங்க. அப்போ கீ கீர்த்திகுமார்னு ஒரு பையன் வந்து சென்டம் எடுத்திருக்காரு டுவெல்த் மேத்தமெட்டிக்ஸில் இந்த டிஸ்ட்ரிக்டில். இதுவே ஃபஸ்ட் இயர்லேயே நல்ல ரிசல்ட் நாங்கள் ப்ரொடியூஸும் பண்ணியிருக்கோம் பேரலாக. இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல எஜுகேஷன் இருக்கணும், ஸ்போர்ட்ஸ் இருக்கணும், science and technology, research and development, அப்புறம் ஓவர்சீஸ் கண்ட்ரீஸோட எக்ஸ்போஷர், அதுக்கான நாலேஜ் எல்லாமே, இது எல்லாமே இங்கே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கனால பீப்புள் ஓரியன்டாக இருப்பாங்க எல்லாருமே.
ஓகே.
நீங்கள் எப்போ ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக எல்லாருமே நல்ல அப்ரோச் இருக்கும் ஆக்சுவலாக. அவங்க ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி இப்போ வரையும் அப்படி வந்து எது எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்த மாதிரி எங்களுக்கு தெரியல ஆக்சுவலாக. மேபி லீவுக்கு கூட யாரும் ஸ்டூடெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறதில்ல எனக்கு தெரிஞ்சு, அவங்க இங்கேயே இருக்கிறாங்க. ஸ்டடீஸ் முடிச்சுட்டு அப்படியே ஸ்போர்ட்ஸ் வர்றப்போ ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு.
ஓகே. செந்தில் சார், நம்ம நீங்கள் பேசும்போது ரெண்டு வார்த்தை சொன்னீங்க, ஓவர்சீஸ் ப்ளஸ் வந்து அந்த டெக்னாலஜி விஷயங்கள். அண்ட் ஓவர்சீஸ் வார்த்தையை கேட்கும்போது நம்ம கல்வி ஸ்கூலில் எதுவும் மெயினாக பர்டிகுலர் இந்த பிரான்ச்லேருந்து மலேசியாவில் போய் ஒரு கேர்ள் வந்து ரெப்ரசன்ட் பண்ணாங்க, அதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி சொல்லுங்கள் சார்.
சி ஃபஸ்ட்டு ஒரு international school அப்படின்னா ஒரு சில ஸ்டாண்டர்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். வந்து நல்ல ஒரு ஓவர்சீஸ் கம்பெனிஸ் கூட நிறையா ஒர்க் பண்ணணும் அவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து University of Cambridge, University of Oxford எல்லார் கூடயுமே ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதுமாதிரி இந்தியாவில் வந்து ரொம்ப ஹை ஸ்டேக் அசஸ்மெண்ட் சொல்லுவாங்க, டோஃபல், ஜிஆர்இ, ஐஎல்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செல்பிப்னு ஒரு எக்ஸாம் இருக்குது, கேல்னு ஒரு எக்ஸாம் இருக்குது, ஓஇடி இருக்குது, ஆக்குபேஷனல் இங்கிலீஷ் டெஸ்டிங், அப்புறம் டியூலிங்கோன்னு ஒரு எக்ஸாம் இருக்குது, அப்புறம் செல்ட்னு ஒரு எக்ஸாம் இருக்குது, செக்யூர் லாங்குவேஜ் இங்கிலீஷ் டெஸ்டிங். இது எல்லாத்துக்கும் எதுக்காக அப்படின்னா இந்த எக்ஸாம் எழுதுனா தான், கிளியர் பண்ணால் மட்டும்தான் அவங்க என்ன பண்ண முடியும்னா அப்ராடில் போயிட்டு ஒர்க் பண்ணுறதுக்கும் படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். பட் இந்த விஷயங்கள் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக நாங்கள் பண்ணுறோம். இது எல்லாத்துக்குமே கல்வி வந்து தான் இந்தியாவோட ஒரு மேஜர் டெஸ்டிங் பார்ட்னர் ஆக்சுவலாக இந்தியாவுக்கு. ஸோ அதனால் அதை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணுறோம். ஒன்று அந்த ஓவர்சீஸ் கனெக்ஷன். ஓவி ஆனந்தி பற்றி சொல்லணும் அப்படின்னா மலேசியாவில் பெஸ்ட் டிப்ளமேட்ஸ், அதாவது யுனைடெட் நேஷன்ஸோட பெஸ்ட் டிப்ளமேட்ஸோட ஆர்கனைசேஷன் வந்து மலேசியாவில் வந்து ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா செவன்டீன் இயர்ஸில் இந்தியாவிலேருந்து கலந்துக்கிட்ட பொண்ணு தான் ஓவி ஆனந்தி, நம்ம கல்வி இன்டர்நேஷ்னல் பப்ளிக் ஸ்கூல்லேருந்து.
மொத்தம் வந்து அந்த ஈவெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மினிமம் ஏஜ் க்ரைட்டீரியாவே நைன்டீன் தான். அதுக்கு நாங்கள் ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் மெயில் போட்டு தான் வாங்கினோம். யூஎஸில் ஒரு சான்ஸ் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி தான் அதை நாங்கள் வாங்கினோம். ஓவி ஆனந்தி போனாங்க. மொத்தம் வந்து மலேசியாவில் நடந்த ஈவெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா hundred and twenty one participants இருந்தாங்க. ஒரு நைன்டி ஒன் கண்ட்ரீஸ்லேருந்து வந்திருந்தாங்க ஆக்சுவலாக. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே மூணே மூணு அவார்டு தான் கொடுத்தாங்க. அதில் ஓவி ஆனந்தி தான் பெஸ்ட் நெகோஷியேட்டர் அவார்டு ஆக்சுவலாக. இந்த அவார்டு வந்து இந்தியாவிலேருந்தும் வேர்ல்டுலேருந்தும் செவன்டீன் இயர்ஸில் வாங்குறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆக்சுவலாக வந்து அதுவுமே அங்கே போய் என்ன ப்ரெசென்ட் பண்ணாங்க அப்படின்னா, ஈவன் வார் பற்றி, யுஎன்னோட பாலிசிஸ் பற்றி, யுஎன்னோட ப்ரோட்டோகால்ஸ் பற்றி, யுரேனியம் எல்லாம் எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள்.
ம். ம். ம்.
இது எங்கேயுமே டுவெல்த்லேயோ எந்த அகாடமிக்ஸ்லையுமே இது கிடையாது ஆக்சுவலாக.
ம்.
இது இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐஐடிஎன் கூட போயிருந்தார், ஒன் ஆர் டூ ஐஐடிஎன்ஸ் போயிருந்தாங்க.
ம்.
இந்த இந்த இதில் யாருமே இந்த டைட்டில் வின் பண்ண முடியல. ஓவி ஆனந்தி தான் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைல் ஸ்டோன் இந்த விஷயம் பண்ணது. இது நாங்கள் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு கிராமப்புறத்தில் இருக்கிற ஒரு ஸ்கூல்ல இருந்து இது நாங்கள் வந்து ஓவி ஆனந்தி போனாங்க, வின் பண்ணாங்க, டைட்டில் வின் பண்ணாங்க அப்படின்ற சந்தோஷத்தெல்லாம் தாண்டி இதில் என்ன எங் எங்களுக்கு ஒரு பெரிய பியூட்டினா, ஓவி ஆனந்திக்கு தேவையான மலேசியா போயிட்டு வர்றதுக்கான அப் அண்ட் டவுன்ஸ் ஆன ஒரு டூ டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கான எல்லா எக்ஸ்பென்சஸுமே ஸ்கூல் தான் பே பண்ணோம். அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட வந்து சிங்கிள் ருபி வாங்கல. ஏன்னா எங்களோட என்னோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மணி மைண்டடில் ஒரு ஸ்கூல் ரன் பண்ணணுன்றது என் தாட்டே கிடையாது ஆக்சுவலாக. பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டேலண்ட்ஸை வெளியில் கொண்டு வரணும், அவங்க நல்லா டெவலப் பண்ணணுன்றதான் என்னோட மேஜர் எய்ம் ஆக்சுவலாக. தாட்டும் அப்படி தான் இருக்குது. ஸோ அதை நோக்கி, ஏன்னா நானே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து தான் வந்தேன். அப்போ என் தாட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் ஆக்சுவலாக. நான் இப்படி தான் இப்படி தான் ட்ராவலே பண்ணுறேன். ஸோ அதை நான் ஸ்ட்ராங்காக டெவலப் பண்ணுறேன். ஓவி ஆனந்தி போயிட்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து அந்த பொண்ணு ஜெயிக்கும்னு நான் இனிஷியலாக நம்பலை. ஆனால் பட் ஒரு ஹோப் இருந்தது ஓவியா மேலே. போய் வின் பண்ணிட்டு வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா, இத்தனைக்கு வந்து ஓவியா டுவெல்த்து டுவெல்த்துக்கு ஒன் மந்த்துக்கு பப்ளிக் எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி போயிட்டு வந்தது அந்த டைட்டில் வின் பண்ணாங்க. பட் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இந்த கிராமப்புறத்துலேருந்து ஒருத்தர் மலேசியாவில் போயிட்டு அது ஒரு யூஎன் சிமுலேஷனோட பெஸ்ட் டிப்ளமேட்ஸில் போய் ஒரு டைட்டில் வின் பண்ணுறது, அதுவும் செவன்டீன் இயர்ஸில் இந்தியாவிலேருந்து வேர்ல்டுலேருந்து போய் வின் பண்ண ஒரே ஆள் ஓவியா தான். இங்கே படிக்கிற எல்லா கிராமப்புற மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும்னு நான் நம்பினேன். அது உண்மையிலே நடந்துச்சு. பட் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் மூணு ஸ்டூடெண்ட்ஸ் ஜப்பான் போகிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அனுப்புறதுக்கு. அது போய் யூஎஸ்கோ, டென்மார்க், இந்த மாதிரி நிறைய அப்கமிங் நிறைய இன்டர்நேஷனல் ஓவர்சீஸ் ப்ரோக்ராம்ஸ் வருது. அங்கே போய் என்னென்ன விஷயங்கள் லேர்ன் பண்ணலாம், அது மாதிரி அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட் நிறைய இன்விடேஷன் எங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க ஆக்சுவலாக. இந்த மாதிரி நாங்கள் இங்கே வந்து ஸ்டடீஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள் பண்ணுறதுக்கும் நாங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுறோம்.
சார், படிப்பு சம்மந்தப்பட்டது நிறைய பேசியாச்சு. அதுல ஒரு சக்ஸஸையும் நீங்க சொன்னீங்க, ஓவி ஆனந்தி அவங்களோட சக்ஸஸ் பத்தி. நம்ம இருக்கிற இடத்துல இருந்து இந்த கேள்வி கேட்கலன்னா வியூவர்ஸ்லாம் என்ன என் மேல டென்ஷன் ஆயிடுவாங்க. ஒரு ஃபுட்பால் டர்ஃப்ல இருந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கோம், பின்னாடியே பார்த்தா பேஸ்கெட் பால் கோர்ட்டும் இருக்குது. ஆஹ் இது மெயினாக அமைக்கக்கூடிய காரணம் என்ன சார்?
ஸோ நான் அடிப்படையில் வந்து நானுமே ஸ்போர்ட்ஸில் தான் இருந்தேன். நான் செகண்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா I was cricketer. இப்போது நான் ஃபுல் ஃப்ளெஜ்டாக நான் கிரிக்கெட் ஆடிட்டு தான் இருந்தேன்.
ம். ஓகே.
டுவெல்த் வரையுமே நான் நல்லா ஸ்போர்ட்ஸில் தான் இருந்தேன்.
ம்.
ஃபுல் ஃப்ளெஜ்டாக சொல்லணும்னா ஒரு தேர்ட்டீன் கேம்ஸ் ஸ்போர்ட்ஸில் இருந்தேன் நான். நல்லாவும் பர்ஃபார்ம் பண்ணேன். டிஸ்ட்ரிக்ட் டிவிஷனில் ஆடிருக்கேன்.
அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ்குள்ளே போயிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கும் இந்த ஸ்போர்ட்ஸுக்கு ரொம்ப டச் விட்டுருச்சு.
ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூல் அப்படின்னு ஆரம்பிக்கிறப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஒன் இயரில் மட்டும், இதை தான் ஸ்கூல் ஆரம்பித்த மொதல் வருஷம் one ninety five zonal district championship win பண்ணியிருக்கோம்.
ம்.
இது போக வந்து இங்கேருந்து நாங்கள் கல்வி சூப்பர் ஹீரோஸ்னு ஒரு கிரிக்கெட் டீம் எங்களுக்கு இருக்குது மதுரை டிஸ்ட்ரிக்டில். ரோஹன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிஎன்பியில் ஆடிட்டு இருக்காரு. ஸோ இப்போ நிறையா கிரிக்கெட்டர்ஸ் நாங்கள் டெவலப் பண்ணுறோம். அதுமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃபுட்பால் டீம் இருக்குங்க ஃபுல் ஃப்ளெஜ்டாக. இது எல்லாமே நாங்கள் பதினெட்டு மாதத்தில் பண்ணது. ரைட். ஸோ கம்மிங் இயர்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறையா விஷயங்களை நாங்கள் ஸ்ட்ராங்காக டெவலப் பண்ணுறோம். அதுமாதிரி ஒரு சிபிஎஸ்சியோ ஒரு இன்டர்நேஷ்னல் போர்டு கீழே எவ்வளோ ஸ்போர்ட்ஸ் ஒலிம்பிக்கில் எதெல்லாம் ஆத்தரைஸ் பண்ணியிருக்கிற ஸ்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே இங்கே நாங்கள் ஸ்ட்ராங்காக வந்து டெவலப் பண்ணுறோம்.
ஓகே.
ஸ்போர்ட்ஸ் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா லா நாங்கள் லாஸ்ட் மந்த் வந்து பைச்சிங் பூட்டியாவோட ரெசிடென்ஷியல் ஸ்கூல் வந்து இங்கே சைன் பண்ணியிருக்கோம். Baichung Bhutia former Indian player ஆக்சுவலாக அவரோட ரெசிடென்ஷியல் ஃபுட்பால் கிளப் வந்து இங்கே நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம் ஃபுல்லாக. இது மாதிரி ஒவ்வொரு கேமுக்கும் அந்த ஸ்பெஷலைஸ்டு டீமை வந்து இங்கே வந்து ஒர்க் பண்ண வைக்கிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் டெவலப் பண்ணுறோம். அதுமாதிரி ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஃபாரின் கோச்சும் இங்கே அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். அவருமே வந்து வெரி சூன் வந்து இங்கே ஜாயின் பண்ணுவார். ஸ்போர்ட்ஸை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக நிறைய இந்தியாவுக்கு நிறைய மெடல்ஸ் வாங்குற மாதிரியான பிளேயர்ஸ் இங்கே டெவலப் பண்ணுறதுக்கு நாங்கள் ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கோம்.
ஓகே. எத்தனை ஸ்போர்ட்ஸ் சார் நம்ம ஸ்கூல்ல இருக்கு? ஏன்னா பாஸ்கெட் பால் பார்க்க முடியுது, ஃபுட்பால் பார்க்க முடியுது, இதை தாண்டி என்னெல்லாம் சார் இருக்கு?
கல்வி பொறுத்தவரை எங்களுக்கு வந்து ஏழு ஸ்கூல் இருக்குது மதுரை, திண்டுக்கல், தேனி டிஸ்ட்ரிக்டில் மொத்தம். அது இந்த வருஷம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸுக்கு எக்ஸ்க்ளூசிவாக நாங்கள் ஒரு காலேஜும் எங்களுக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸில் இருக்குது.
ம்.
ஆக்சுவலாக தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி கீழே அதை ஆரம்பிக்கிறோம்.
ஓகே.
ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தேவதானப்பட்டியோட தேனி கேம்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு twenty twenty five acres ground அது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாக்கிக்கு, ஃபுட்பாலுக்கு மொத்தம் வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து நாங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஸ்போர்ட்ஸ் இங்கே கொண்டு வந்துட்டுருக்கோம் இப்போ ஆக்சுவலாக.
ம். ம்.
அது வந்து நம்ம இண்டோர் பிரிச்சிடலாம். நீங்கள் அவுடோர் பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கிரிக்கெட்டோ, hockey, football, basketball, volleyball, handball, target ball இது எல்லாமே ஒரு செக்மெண்ட்டில் கொண்டு வரோம். இது போக வந்து இண்டோர் எடுத்துட்டிங்கன்னா chess, carrom, table tennis, so இது எல்லாமே எடுத்துக்கிறோம். இது போக நாங்கள் டேக்வாண்டோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இங்கே ஒரு ஸ்ட்ராங் டீம் இருக்கிறாங்க.
ஓகே. Okay.
Last time state medal அடித்தாங்க டேக்வாண்டோவில் மட்டும். ஸோ ஒரு மாதிரியான ஸ்ட்ராங் டீம் இருக்குது. இப்போ நமக்கு வந்து as per the C B S E norms படி சகோதயாவில் இருபத்தி நாலு கேம் இருக்குது. வெரி ஷார்ட்லி ஒலிம்பிக்கில் என்னென்ன கேம்ஸில் லிஸ்டிங்கில் இருக்கோ அந்த கேம்ஸ் எல்லாமே எடுத்து நாங்கள் மேக்ஸிமம் இந்த இயருக்குள்ளே ஒரு எல்லா கேம்ஸுமே நாங்கள் கொண்டு வந்துருவோம்னு நம்புகிறேன்.
அதுக்கு விகடன் சார்பாக ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம் சார். ஏன்னா நிறைய இடத்துல நீங்க பேசும்போது ஒலிம்பிக்ஸை மென்ஷன் பண்றீங்க. M S Dhoni the untold story அந்த படத்துலையுமே அவர் வந்து வேர்ல்ட் கப்பை டார்கெட் வச்சு போவார். நீங்க வந்து உங்க மாணவர்களை ஒலிம்பிக்ஸ்ல வின் பண்ண வைக்கணுன்ற ஒரு டார்கெட்ல போற மாதிரி எங்களுக்கு தெரியுது.
இல்லை, அதில் கண்டிப்பாக ஆக்சுவலாக என்னென்னா இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து எல்லா டைமுமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒலிம்பிக்ஸ் நடக்கிறப்போ வந்து நூற்றி நாற்பது கோடி மக்கள் ப்ரேயர் பண்ணுறோம். மெடல்ஸ் அதில் நமக்கு வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்குது. நம்ம இதில் மெடல்ஸோட லிஸ்ட்டில் நம்ம இந்தியா போய் தேடுற மாதிரி இருக்கும். என்ன மாதிரி இருக்கிற எல்லா ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்களுமே ரொம்ப சங்கடமாகவும் இருக்கும் அந்த லிஸ்ட்டில் இந்தியா பேரை போய் தேடுறது, இவ்வளோ பெரிய கண்ட்ரியை வச்சுட்டு.
ம்.
பட் நாங்கள் என்னென்னா கிராஸ் ரூட்லேருந்து நம்ம ஸ்போர்ட்ஸை டெவலப் பண்ணால் மட்டும்தான் ஒரு நல்ல ஒரு லெவலுக்கு கொண்டு வர முடியும். கிராஸ் ரூட் மீன்ஸ் எப்படின்னா, இது போக நாங்கள் ஸ்போர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை டிஸ்ட்ரிக்டில் கல்வி ட்ரஸ்ட்டும் ஹெச்சிஎல் ஃபவுண்டேஷனும் சேர்ந்து மதுரை டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற இருபத்தி மூணு கார்பரேஷன் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களை எடுத்து, பொண்ணுகளை எடுத்து ஒரு பதிமூணு ஸ்போர்ட்டை நாங்கள் டெவலப் பண்ணுறோம். போன வருஷம் வந்து நாங்கள் ஒரு அறுநூத்தம்பது பேருக்கு ட்ரைனிங் கொடுத்தோம். இந்த வருஷம் ஒரு அறுநூத்தம்பதுலேருந்து எழுநூறு பேருக்கு இந்த ட்ரைனிங் கொடுக்குறோம். ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து எப்படின்னா எங்கள் ஸ்கூல் தான் இங்கே இருந்தால் மெடல் வாங்கணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே.
ஆக்சுவலாக இங்கே இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து இங்கே மெடல் வாங்கினா நாங்கள் இன்னுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா நானே கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து தான் வந்தேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஸ்போர்ட்ஸ் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே சேர்ந்து பண்ணுறோம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக. போன வருஷம் மட்டும் பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து ஒரு நல்ல டீம் எங்களால் கொடுக்க முடிஞ்சது ஆக்சுவலாக ஃபார் எல்லா ஸ்போர்ட்லேயுமே. அது கபடியிலலாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக நல்ல டீம் வந்திருக்காங்க. இதில் ஹெச்சிஎல் ஃபவுண்டேஷன் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் ஒன் லேக் ஸ்காலர்ஷிப்பும் கொடுக்குறாங்க ஆக்சுவலாக இதில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறவங்களுக்கு. ஸோ அதனால் நாங்கள் வந்து கல்வியை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸுக்கான இனிஷியேட்டிவ் வந்து எங்களோடது மட்டும் இல்லாமல் அடுத்து ஸ்போர்ட்ஸ் காலேஜாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கும் கார்பரேஷன் ஸ்கூல்ஸ்க்குமான பசங்களையும் நாங்கள் தொடர்ந்து டெவலப் பண்ணிட்டே இருக்கோம்.
அண்ட் சயின்ஸ் எக்ஸிபிஷன் ஒன்று கல்வி ஸ்கூலில் மிகப்பெரிய லெவலில் கண்டக்ட் ஆகுதுன்ற ஒரு விஷயத்தை நாங்கள் கேள்விப்பட்டோம். நீங்களும் ஒரு இடத்துல படிக்கும்போது நிறைய விஞ்ஞானிகள் உருவாகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொன்னீங்க.
அடிப்படையான விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி வந்து ஸ்போர்ட்ஸில் நமக்கு எப்படி கொஞ்சம் பஞ்சங்கள் இருக்கும், ஈவன் ஆள் ஆட்கள் சரியாக இன்னும் நம்ம இந்தியா வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு இன்னும் சரியாக போகாமல் இருக்கமோ, இந்தியாவில் வந்து நிறையா சயின்டிஸ்ட் உருவாக்கணும் அப்படின்றது பெரிய ஆசை ஆக்சுவலாக. இந்த சயின்டிஸ்ட் எப்படி உருவாகிறாங்க அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஸ்கூல் எஜுகேஷன்லேருந்து ஒரு காலேஜ் போகிறாங்க, அடுத்து வந்து ஹையர் ஸ்டடீஸ் போகிறாங்க, இப்படி அப் டு பிஹெச்டி வரையும் பண்ணுறாங்க. நிறையா ரிசர்ச்சர்ஸ் இங்கே உருவாகணும் அப்படின்னா இப்போ நம்ம ஸ்கூல் எஜுகேஷனில் நார்மலாக வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் நம்ம தமிழ் படிக்கிறோம், இங்கிலீஷ் படிக்கிறோம், மேக்ஸு, சயின்ஸு, சோசியல் சயின்ஸ் படிக்கிறோம் டென்த்து வரைக்கும். அப்புறம் லெவன் அண்ட் டுவெல் என்ன வர்றோம் அப்படின்னா கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ், பயாலஜி போயிடுறோம், கம்ப்யூட்டர் சயின்ஸு இந்த பக்கம் ஆர்ட்ஸ் குரூப்பில் போயிடுறாங்க. ரைட். இங்கே எங்கேயுமே அவங்க ரிசர்ச் படிக்கல. திரும்ப எகைன் காலேஜ் போகிறோம். காலேஜ் போனோம் அப்படின்னா ஒரு ஸ்பெஷலைசேஷன் எடுத்து படிக்கிறாங்க. இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கட்டும், ஒரு ஸ்பெஷலைசேஷன் எடுத்து படிக்கிறாங்க. அங்கேயும் அவங்க ரிசர்ச் படிக்கல. எகைன் வந்து பிஜி போகிறாங்க. பிஹெச்டி வர்றப்ப மட்டும்தான் என்ன பண்ணுறாங்க, டாக்டரேட் படிக்கிறப்ப மட்டும்தான் ஒரு ரிசர்ச் பேப்பர், ஒரு ஜேர்னல் எழுதி பப்ளிஷ் பண்ணுறாங்க, அதை ஒரு ஆர்என்டி பண்ணுறாங்க பண்ணுறாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து இந்தியாவில் நிறையா சயின்டிஸ்ட்டை உருவாக்கிருமானா உருவாக்காது.
நிச்சயமா.
இப்போ நாங்கள் என்ன கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கிரேட் ஒன்லேருந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஒரு பேப்பர் சப்ஜெக்ட் டெவலப் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வருஷத்துல நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை கொண்டு வர போகிறோம்.
ஓகே.
கிரேட் ஒன்லேருந்து டுவெல் வரைக்கும் அவர் ஆர் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் படிக்கணும்.
ம்.
ரைட். அது படிக்கிறப்ப என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து ஆராய்ச்சி ரிசர்ச்ன்றது எப்படின்னா எப்படி சொல்கிறது, ஒரு ரொம்ப சின்ன விஷயத்துலேருந்து கூட வரும்.
ம்.
அதுதான் ஒரு லிட்டில் பிட் ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் நம்ம மாற்றி பார்த்தாவே அது ஒரு ரிசர்ச் தான். நீங்கள் குட்டி குட்டி விஷயங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே ரிசர்ச்.
ம்.
லைட் எரியறது ஒரு ரிசர்ச்சாக இருக்கும். லைட் ரொம்ப சின்ன விஷயமா தான் தெரியும், ரைட்டுங்களா?
எஸ்.
அது எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதில் எவ்வளோ பேர் ப பயனடைகிறாங்கன்றது உங்களுக்கு அப்புறம் தான் தெரியும்.
பட் அதுக்கு பின்னாடி ஒரு ரிசர்ச் இருக்கு.
ஆக்சுவலாக எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிசர்ச் அண்ட் டெக்னாலஜியை வந்து ஸ்ட்ராங்காக டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் ஃபுல்லாக அதுக்கான வேலைகள் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போ எங்களோட தேனி கேம்பஸில் வந்து நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
எனக்கு ரொம்ப ஆசை ஆக்சுவலாக இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரிசர்ச் சென்டரை வந்து ஸ்கூலுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆல்மோஸ்ட் அதை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எஸ் அதுக்கு கொண்டு எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம்.
இப்போ ஐஐடிலலாம் இருக்கிற மாதிரி.
மேக்ஸிமம் இந்த இயர் எண்டுக்குள்ளே நான் வந்து இந்தியாவோட பிக்கஸ்ட் ரிசர்ச் சென்டர் ஸ்கூலுக்கு நம்ம அதை கொண்டு வர போகிறோம். ஆக்சுவலாக எங்கள் கேம்பஸில் கொண்டு வந்துட்டு கண்டிப்பாக ஸ்டூடெண்ட் வந்து கிரேட் ஒன்லேருந்து ரிசர்ச் படிக்கணுன்றது தான் என்னோட ஆசை.
கங்க்ராட்ஸ்.
அது போக வந்து ஏன்னா இப்போ ரிசர்ச்னு வந்துடுச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் டெக்னாலஜி மட்டும் கிடையாது, ஸ்போர்ட்ஸ்க்கான விஷயங்கள் நிறையா ஆர்என்டி பண்ணலாம். ஈவன் நம்ம ஷூவில் கூட இன்னும் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்னா இன்னும் இந்தியா டீமுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குன்றதை யோசிக்கலாம். பேட்டில் என்ன மாதிரியான டெக்னிக் யூஸ் பண்ணோன்னா இன்னும் நல்லா வந்து அவங்களுக்கு ரொம்ப இன்னும் ஈஸியாக இருக்குன்ற விஷயங்களை ரெடி பண்ணலாம்.
எஃபிஷியன்சியாக இருக்கும்.
இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது ஆக்சுவலாக. இப்போ ஸ்போர்ட்ஸுக்குன்னு ஒரு ரிசர்ச் தனியாக சொல்லலாம், அக்ரிகல்ச்சருக்குன்னு ஒரு ரிசர்ச் நம்ம தனியாக சொல்லலாம், டெக்னாலஜிக்கான ரிசர்ச்னு தனியாக சொல்லலாம். இப்போ பிளைண்ட் பீப்புள் இருக்காங்க, அவங்க இன்னும் எப்படி நல்லா படிக்கிறதுக்கான விஷயங்கள் சொல்லணும்னா இதில் எல்லாத்துலேயுமே வந்து ஆர்என்டி ரொம்ப முக்கியம் ஆக்சுவலாக, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட். என்னைய பொறுத்தவரை எப்படின்னா இப்போ இந்தியாவோட டாப் டுவெண்ட்டி ஃபைவ் சயின்டிஸ்ட் சொல்லுங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சொல்ல முடியாது. நீங்கள் வந்து அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் ஐயாவை சொல்லுவீங்க, சிவன் சாரை சொல்லுவீங்க, மயில்சாமி அண்ணாதுரை சார் சொல்லுவீங்க.
ஆமாம்,
இதுக்கப்புறம் நாலாவது அஞ்சாவது ஆறாவது கேட்டானே நமக்கு தெரியாது ஆக்சுவலாக. பட் இந்த புரியுதுங்களா அப்படின்ட்டு?
எஸ், புரியுது.
ஏன்னா because என்னன்னா மற்ற விஷயங்கள் எல்லாமே நிறையா சொல்லிடுவீங்க. இப்போ இந்தியன் கிரிக்கெட் பிளேயர்ஸ் சொன்னால் சொல்லிடுவீங்க, ரைட்டுங்களா?
ஆமாம், சொல்லிடலாம்.
அத்லெட்டிக்ஸ் சொன்னால் சொல்லிடுவீங்க. மற்றவருக்குலாம் ஆள் இருக்காங்க. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நமக்கு வந்து வெளியும் வரல, பட் இருக்கிறாங்க, ரைட்டுங்களா?
பட் சயின்டிஸ்ட்க்குன்னு பொறுத்த வரைக்கும்
பட் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பாப்புலேஷனுக்கு இப்போ இருக்கிற சயின்டிஸ்ட் பத்துமானா பத்தாது உண்மையிலேயே.
ம்
இன்னும் நம்ம நிறையா டெவலப் பண்ணணும். ஏன்னா நிறையா வந்து சயின்டிஃபிக் திங்ஸ் நிறையா வந்து டெவலப் ஆனால் மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்த விஷயங்கள் நோக்கி போக முடியும்.
Okay.
But I'm very sure அடுத்த ஒரு ஃபைவ் சி ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ்க்குள்ளே இந்தியாவோட ஹையஸ்ட் ரிசர்ச்சர்ஸை கொண்டு வரதுக்கான எல்லா முயற்சியிலுமே கல்வி குரூப் ஆஃப் Institution இருக்கும் நம்புகிறேன்.
Wow wow wow.
நாங்கள் ஆரம்பிக்க போகிற ரிசர்ச் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு ஸ்டூடெண்ட்டுக்கும் கார்பரேஷன் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸையும் தொடர்ந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நாங்கள் ட்ரெயின் பண்ணிட்டே இருப்போம்.
ஓகே, நீங்கள் பேசும்போது இனிஷியேட்டிவ் வந்து நிறைய பீப்புளை உருவாக்க போகுது, நிறைய விஞ்ஞானிகளை உருவாக்க போகுதுன்றது மட்டும் நிச்சயமா தெரியுது. அது நீங்கள் பேசும்போதே அந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்குது சார்.